திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் 6. இந்த 10 பதிகத்தையும் ஒன்றா தான் பாடணும். ஏன்னா இதுவே 4 வரி பாடல்கள் தான். 10 பாடல்களையும் ஒன்றா பாடணும். நீங்கள் எதையும் பார்க்காம கேட்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணுன்றதுனால சின்ன பகுதியாக அனுப்பிச்சாலாவது பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இது மாதிரி தனித்தனியாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க, பாடுங்க, பணிங்க. நம்மளுடைய எண்ணத்தையும் நம்மளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய பதிகம் இது. நம்மளுடைய வேண்டுதெல்லாம் நிறைவேறும், நம்மளுடைய விருப்பமெல்லாம் நிறைவேறும். முருகப்பெருமானாண்ட அருமையாக பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கார் பாருங்க. இன்னைக்கு பாடலில் நம்மளுடைய நோக்கத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அந்த நெல்லையப்பர் தலத்தில் சண்முக பூதி மங்கி இருந்ததை பார்த்துட்டு பாடின அவர் இப்போ இதையெல்லாம் பாடி நம்மளுடைய எண்ணங்கள்லாம் பூர்த்தி ஆகணும்னு பாடி நிறைவேற்றிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அவருடைய குருவருள் நம்மளுக்கு எப்பவும் பரிபூர்ணமாக இருக்கும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரட்டும், பயனடையட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கான மலக்குழலி தெய்வ குஞ்சரி காவலனே, தானவர் மாபுரியை சல ராசியால் மூடி விண்ணோர் ஆனவர்க்கு ஆக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமான முறை நூனமில் வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்யே. இந்த பாடலுக்கான விளக்கம். மனம் மிக்க மலர்களை சூடிய கூந்தலை உடைய தெய்வ யானையின் கணவனே, கடலில் அசுரர்களுடைய வீரமகேந்திரபுரியை மூழ்கச் செய்து தேவர்களை சிறை மீட்டு விண் குடியேற்றியவனே, அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள குற்றமற்ற வேத முதல்வனே எனது நோக்கத்தை நிறைவேற்றி அருள்வாயாக.
அவர்களை சூடிய உங்களுடைய தெய்வ யானையின் கடலில் அசுரர்களுடைய செய்து அவர்களை சிறை மீட்டு விண்குடியேற்றியவனே, திருக்கோயில் எழுந்தருளியுள்ள குற்றமற்ற வேத முதல்வனே, என் நோக்கத்தை நிறைவேற்றி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
பாம்பன் சுவாமிகள் அருளிய திருநெல்வேலி பதிகம் 6. கானமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே, தானவர் மாபுரியை சலராசியால் மூடி விண்ணோர் ஆனவர் காக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமானம் உரை வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்ய. கானமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே, தானவர் மாபுரியை சல ராசியால் மூடி விண்ணோர் ஆனவர் காக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமானம் உரை நூணமில் வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்ய. கானமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே, தானவர் மாபுரியை சல ராசியால் மூடி விண்ணோர் ஆனவர் காக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமானம் உரை நூணமிழ் வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்ய, என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்ய. அவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? நம்மளுடைய நோக்கம் என்னவோ அதை நினச்சி விளக்கேற்றி வச்சு விடாத பாடுங்க, பூஜை பண்ணுங்க. இந்த 10 பாடல்களையும் புக்கு கிடச்சதுன்னா வாங்கி வச்சு பாடுங்க. இல்லையா இந்த தினந்தோறும் ஒவ்வொரு பதிகமாக பாடி உங்களுடைய விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றணும்னு முருகப்பெருமானிடம் வேண்டிக்குங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள் அருமையாக பாடி கொடுத்த இந்த பாடலை அவருடைய பாதத்தை வணங்கி இந்த பாடலை பாடுங்க. குருவருள் இருந்தால் தான் திருவருள் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.